அதே மாதிரி டிடியை பற்றி ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு பிள்ளை சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
ஒரு பிள்ளை நம்ம பிள்ளை இங்கே இருக்கு.
ஆமா, இன்னொரு பிள்ளை அந்த பேச்சு வராத பிள்ளை டிடி.
ஆமாம், அது எப்படின்னா ஆக்சுவலாக நம்ம பழைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். சோன்னு மழை பெய்யும், ஊரே கரண்ட்டே இருக்காது. ஒரே ஒரு ஃபேமிலிக்கு மட்டும் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு தவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்து கரண்ட்டு ட்ராப் கரண்ட்டு போயிட்டு அந்த கூரையிலேருந்து சின்ன ட்ராப் விழுவும். அப்படி ட்ராப் விழுவும். அந்த இடத்துல அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஐயோ உடனே அந்த ஒய்ஃபு கேரக்டர்லேருந்து உள்ளேருந்து ஒரு எங்க வெளியே ஒரு குழந்தை இருக்கும். எத்தனை வருஷமா நமக்கு குழந்தை இல்லை குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், கடவுளாக பார்த்து நமக்கு ஒரு குழந்தையை கொடுத்துட்டு போயிருக்காருங்க, இந்த குழந்தைய நம்ம வளர்த்து எடுப்போங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முறை Chennai யில் கரண்ட் ஆஃப் ஆகி ஃபுல்லாக மழை பெஞ்சு டிராப் டிராப்பாக ஒழுகும் போது விஜய் டிவி வாசல்ல கிடந்த குழந்தை தான் டிடி. அன்னைக்கு டேக் ஓவர் பண்ணாங்க, இன்னைக்கு வரை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
சார், ஒரு தந்தைக்கும் மகளுக்குமான அந்த ஒரு பாசத்தை பார்க்கும்போது.
Thank you டிடிமா, thank you so much,
நல்லதா பேச வந்தேன், மைக் பிடிக்கல. Thank you Robo, thank you so much.
தேங்க்யூடா.
Robo பற்றி ஒன்று சொல்லி ஆகணும். இந்த டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிறிஸ்மஸ் அன்னைக்கு, அப்புறம் நியூ இயர் அன்னைக்கு, அப்புறம் பொங்கல் அன்னைக்கு கிட்டத்தட்ட அஞ்சாறு படங்கள் ரிலீஸ் ஆகுது. இதை நடிச்சிருக்கு, ஓ அது நீங்க நடிச்ச அஞ்சாறு படங்கள் ரிலீஸ் ஆகுது.
அதில் ஏன் படம் ரிலீஸ் ஆகுதா? ஆமா.
ஸோ அகேன் தன்னுடைய உழைப்பாலையும் ஹார்ட் ஒர்க்காலையும் இவ்வளோ தூரம் வந்திருக்கிற இந்த வேலைக்காரனுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Thank you thank you thank you டிடிமா.
Super Robo, very good. And my dear Sathish, நீங்க உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, பிக் பாஸ் ஞாபகமா வருது. அதனால எந்தவித பிரச்சனையும் இல்லாம நம்ம இந்த பேச்சை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா?
அது எப்படி அது எப்படி எந்த எந்த வித பிரச்சனை?
எந்தவித பிரச்சனையும் இல்லாம பேச்சை முடிச்சுக்கலாம். அதெல்லாம் சரி, ஒண்ணே ஒன்று மட்டும் கேட்டா அதோட கிளம்பி போயிடுங்க. குழந்தை அழுதுச்சுன்னு சொல்லி ஒன்று பண்ணீங்களே, எப்படி
குழந்தை
ஏ அந்த மாதிரி இருந்தது அது.
அது டிடி.
ப்ளீஸ்.
That's why அந்த குழந்தைய அப்படி விஜய் டிவி டேக் ஓவர் பண்ணானுங்கல்ல, இன்னைக்கு வரை இறக்கலையே, எப்பயும் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஐயோ நான் அப்படியே அழுவேன். யார்கிட்டயும் ஹேண்ட் ஓவர் பண்ணல, அப்படியே வச்சு பாகுபலி மாதிரி இப்படி புடிச்சுட்டே இருக்கிறாங்க. அது ஆக மொத்தம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பிடிக்கிறவங்க தண்ணிக்குள்ள முழுகிடுவாங்க. Thank you so much, please take you.
Thank you thank you டிடிமா.
இல்ல, இது இந்த Big பாஸை பத்தி ஞாபகப்படுத்தி விட்டாங்க, அதனால ஒண்ணே ஒன்று
Thank you.
ஐயோ தவறு செஞ்சுட்டேனே.
பண்ணிக்கலாம். இல்ல அதான் உண்மையிலேயே வந்து Sivakarthikeyan நண்பன் சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமை. அவருக்கு இருக்கான்னு தெரியல, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமை தான். கண்டிப்பா வேலைக்காரனுக்கு அப்புறம் அது கண்டிப்பா டபுள் ட்ரிபிள் ஆகும் எல்லாருக்குமே. ஸோ அதுக்காக வந்து அவருக்கு வந்து ஸ்நேகன் சைடில் ஒரே வாட்டி கட்டி பச்சுன்னு ஆசைப்படுறேன். ஸ்டேஜ்லேயே வந்தீங்கன்னா அப்படியே வாங்க. இவர் ஆரோ ஸ்டைலில் அப்புறமா மருத்துவ முத்தம் கொடுப்பாரு.
ஃபர்ஸ்ட் ஆரவ் ஸ்டைலு, அப்புறம் ஸ்நேகன்.
சுச்சோ
ஸோ முதல் முறை ஆரோட ஸ்டைல நம்ம வெளிப்படையா பார்க்க போறோம்.
முடிஞ்சிருச்சா? அந்த பக்கம் திரும்பலாமா? ஓகே, சம்பவம் எதுவும் நடக்கலையே.
ஸ்நேகன் ஸ்டைல்ல இன்னொரு ஒரு நாள் ஆகும், வெயிட் பண்ணுங்க.
இன்னைக்கு ஆடியோ லான்ச் முடிக்கணும்,
அதான் இருங்க, டிசம்பர் ரிலீஸ் வரைக்கும் அப்படியே இருப்போம்.
நல்ல ஒரு ரொமான்டிக் சாங்கா போட்டு விடுறா டேய்.
இன்னைக்கு ஆடியோ லான்ச் முடிக்கணும்.
ஸோ ஒரு வேலைக்காரரா வேலைக்காரன் படத்தோட எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, கரெக்டா?
எஸ்.
ஸோ டைரக்டர்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
டைரக்டர் சார் பற்றியா?
ஆ
Extraordinary, it's a mind blowing, I can never seen in my life. It's a medical miracle. Superb marbles, tiles, mosaic, superb marbles, mosaic, tiles.
என்னண்ணே என்னண்ணே அண்ணே super அப்புறம் ஒன்று வந்துச்சு. அடுத்து Marbles.
என்னன்னா அவர் பாவம் உண்மையிலே நான் வந்து அவரோட ஒர்க் பண்ணணும்னு கிட எனக்கு ஒரு ப பதினாறு வருஷம் ரொம்ப போராட்டம் தான். ஆனால் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஏண்டா ஒர்க் பண்ணோம்னு என்னைய விட அவருக்கு தான் அவ்வளோ டார்ச்சர் இருக்கும். நான் மட்டும் இல்லை, நானும் சரி, சதீஷும் சரி, ஆர்ஜே பாலாஜியும் அவர் ஒரு புள்ளி வச்சு இங்கனக்குள்ளே முடிங்கன்னா அதை கோலம் போட்டு வீடு கட்டி இப்போ வந்து கிரேப்பிரசமே பண்ணுறது. அவரும் பாவம் முட்டி அப்படி மோதுவார் மனுஷன், போதும் வேண்டாம் விடுங்க நிப்பாட்டுங்க, வந்த வரைக்கும் வாயில வர்றதெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ கூட டப்பிங் தான் போயிட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இப்போ அப்புறம் கேட்டேன் அடுத்து எப்போ நான் வந்து கரெக்ஷன் இது, ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு தடவை கரெக்ஷன் வந்துட்டேன்.
ஓகே. ம்
நான் அடுத்து எப்போ கரெக்ஷன் வரணும் அப்படின்னு இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் வாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன் இருபத்தி ரெண்டாம் தேதி படம் ரிலீஸு அப்படின்னு. இல்லைங்க, நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் கியூப் கூட நாங்கள் வந்து சொல்லி வச்சு Sivakarthikeyan ஐ ஷார்ப்பாக நைன் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணுறோம்னா நைன் டுவெண்ட்டிக்கு வந்து ஒரு டப்பிங் ஒரு கரெக்ஷன் கொடுத்து கூட நாங்கள் பண்ணிக்குவோம். அப்படி வந்து அந்த
இல்லைன்னா டைரக்டா நீங்க காசி தேட்டரே போய் உட்காந்து பேசிடுங்கண்ணே.
காசி தேட்டரில் உட்காந்து அங்களுக்குள்ள டப்பிங் முடிச்சு அப்படி ஓப்பன் பண்ணுவோம். Just for fun, don't mistake me.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை.
இல்லை இதில் வந்து ஆக்சுவலாக
Okay, just for fun, இதெல்லாம் சும்மா ஃபன்னுக்காக சொல்கிறது. பட் இருந்தாலும் ரொம்ப
இல்லை இதில் ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு <clears throat> எனக்கு சிவாக்கு அப்புறம் தம்பிராமையா சாருக்கு வந்து நிறையா காம்பினேஷன் சீன்ஸ் நிறையா இருந்தது.
சூப்பர் சதீஷ் ப்ரோ.
ஸோ அதெல்லாம் எடுக்கும்போது வந்து ரொம்ப நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சிரிப்பார் ராஜா சார். சிரிச்சுட்டு சொல்லுவார், சூப்பராக இருக்குங்க, எக்ஸ்ட்ரானரி, உங்கள் மூணு பேருக்கும் செம்மையாக இருக்குது இந்த காம்பினேஷன், சூப்பராக இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு டப்பிங்க்கு போனேன். அப்போ தான் ஒரு உண்மை ரகசியம் தெரிஞ்சுது. அவருக்கு என்னெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதெல்லாம் அவரே எடுத்து வச்சுப்பாரான். படத்தில் எதையுமே காணோம். நாங்கள் தேடி தேடி பார்த்துட்டு அப்படியே வந்து இதாயிட்டு, நானா அது பரவாயில்ல, அண்ணன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருக்கேன் போலீஸில், என் சீன்லாம் காணோங்க அப்படின்ட்டு. ஸோ வெளியில தான் டப்பிங் போகும்போது சொல்லிட்டுலாம் வந்திருந்தேன். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, ஏங்க சாயந்தரம் ஆயிடுங்க வெயிட் பண்ணுங்க, அவனுங்க எங்கே போறீங்கன்னு பார்த்தேன், ஒன் ஹவரில் கீழே போயிட்டேன், ஃபஸ்ட் ஸ்டாப் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. பட் அதுக்கு கரெக்ஷனுக்கு ஒரு எட்டு வாட்டி பரவாயில்ல, உங்க உங்க இவரோட மனசாட்சியும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கேன். ஆனால் இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்கிறதாக அதுவும் அவர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்துடும் இல்லை ப்ரோ, இதுக்கப்புறம் வர்றது டவுட்டு தான்ன்றாரு.
பார்க்கலாம், இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தா தான் தெரியும்.
இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில நான் நம்புறேன் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு.
பயப்படாத, பயப்படாதா.